ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி 5 வகையான சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட 5 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1.5 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துடலாம். இது கூட 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ 2 விசிலில் ரொம்ப டேஸ்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக முட்டைக்கோஸ் முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் சேர்த்துடலாம். முட்டைகோஸ் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். முட்டை சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. ரொம்ப டேஸ்டான முட்டைக்கோஸ் முட்டை சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பூண்டு முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு 5 பல் பூண்டை இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை சேர்த்துடலாம்.
இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா கலந்து விட்டுறலாம். இப்போ முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பூண்டு முட்டை சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக குடைமிளகாய் முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். பாதி குடை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான குடமிளகாய் முட்டை சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கார்ன் முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5 பல் பூண்டை இடித்து எடுத்து சேர்த்துடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு 5 போல் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்ச கானை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து கலந்துடலாம். இப்போ இது கூட 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ முட்டை சேர்த்துடலாம். முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான கார்ன் முட்டை சாதம் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.